முஸ்லிம்கள் இருக்காங்க, முஸ்லிம்கள்ட்ட இஸ்லாம் இல்லை. எத்தனை வருஷமா பெருநாக்கத்துவா தொழுகிறோம்? எத்தனை வருஷமா பெருநாக்கத்துவா தொழுகிறோம்? வார நோன்பு பெருநாளுக்கு பெருநாக்கத்துவா தொழுகிறதுக்கு போய் நின்றா அசரத்து தொழுகிற முறை சொல்லணும். இதுதான் நிலைமை. இல்லாட்டி தெரியா. எத்தனை மையத்தை தொழுகிருப்போம்? தொழுவிக்கிறார் சொல்லணும். மைய தொழுகை, ஜனாசா தொழுகை 4 தக்பீரை கொண்டது. முதலாவது தக்பீரில் சூரத்துல் ஃபாத்தியா, ரெண்டாவது தக்பீரில் ரசூலுல்லாஹி ஸலவாத்து, மூணாவது தக்பீரில் மையத்துக்காக துவா, நாலாவது தக்பீரில் ஸலவாத் என்று சொல்லிக் கொடுக்காட்டி தெரியா? தெரியா. தயமத்திர சட்டம் தெரியா? பாப்பா மூத்தானா பிள்ளைக்கு குளிப்பாட்ட தெரியா? பெத்த தகப்பனை தொழுவிக்க மகனுக்கு தெரியா? பெத்த உம்மாவை குளிப்பாட்ட ஒரு மகளுக்கு தெரியா? ஆனா கேக்கு சூட தெரியும், ஐசிங் செய்ய தெரியும், ரிமோட்ல கேட்ட திறக்க தெரியும், இன்றைக்கு வந்த போனை ஆப்ஷனை ஒரு மணித்தியாலத்துக்கு கண்டுபிடிக்க தெரியும். குளிப்பாட்ட தெரியா? பெத்த தாயை குளிப்பாட்ட மகள் இல்லை, பெத்த உம்மாவை தொழுவிக்க மகன் இல்லை. இதுதான் நம்மட மார்க்கம். மார்க்கம் இல்லை. அப்ப இதை எல்லாத்திலையும் கொண்டு வந்து மார்க்கம் இல்லாத முஸ்லிம்கள் எல்லாம் ஜீரோ. தெரியா, இஸ்லாம் இல்ல. இப்ப பாருங்க, கடல் இந்த வெள்ளத்தில் அடிபட்டு போற நுரைய போல ஆக்கிட்டானா இல்லையா? இதுக்கு என்ன காரணம்? இதுக்கு முற்றுப்புள்ளி வைக்கிற ஆறு. மத்ரஸாவுல போய் பிள்ளைகளை ஓத விடுற, ஹதீத படிக்க விடுற ஆறு. புள்ள பெரிய துண்டாவா இருக்கான், படிக்கான் இல்ல, சில்லுக்கான் இல்ல, வெச்சி கிரிக்க ஒன்னும் அசரு உங்களோட மத்ரஸாவுல சேர்க்கொண்டாதான். என்கிட்ட ஒரு ஆள் கேட்டார், ஹசரத் உங்களோட மத்ரஸாவுல மகனை கொஞ்சம் சேர்க்கொண்டாமா? சேர்க்கலாமே, இப்ப நாங்க அப்ளிகேஷன் கால் பண்ணிக்கோம். ஓம் ஹசரத், என் மகனை கொஞ்சம் கட்டாயம் சேர்க்கணும் ஹசரத், அவனை வச்சுக்கிரி கொண்ட ஹசரத். நாங்க என்ன ஜெயில் நடத்துறோமா உங்களோட வெச்சிக்கிரி கொண்டாத பிள்ளையை சேர்க்கறதுக்கு? இப்படி தருதலைகளை கொண்டு போய் சேர்த்து விட்டா அவன் நினைச்சதெல்லாம் மார்க்கமாகும். ஒடுக்கத்து புதனை உண்டாக்குவான் அவன். ஒடுக்கத்து புதன் மாவிலையில இசிமழுதி கரைப்பான் அவன். அவனுக்கு இன்கம் பார்ப்பான். அப்ப மார்க்கத்தை படிக்க விடுறதுக்கு நாங்க தயார் இல்லை. நமக்கு பெரிய ஸ்கூல்ல படிக்கணும், ஜீன்ஸை உயர்த்தி விட்டு போட்டு பர்தாவை பேக்குள்ள வச்சுட்டு பள்ளிக்கூடத்துக்கு கூடணும். பிள்ளைகள் எஜுகேட் ஆகணும், படிக்கணும். என்ன படிப்பு? என்ன அல்லாஹ் கிட்ட என்ன மதிப்பு இருக்கு அந்த படிப்புக்கு? இல்ல. அப்ப இஸ்லாம் கல்வி இல்லை நம்மகிட்ட இல்ல. ஒரு பயான் வச்சா அதுக்கு பொம்பளைகள் வாரல்ல. ஏ நேத்து நாடகம் முடிய கொள்ள கழுத்துல கௌரவ போட கொள்ள தொடரும் என்று விட்டுட்டான். இன்றைக்கு தூங்கினா செத்தா காப்பாத்தினான்னு பார்க்கணும், பயான் கேன்சல். இன்றைக்கு நிலைமை அதுதான். நிறைய கேன்சல் ஆகுற ப்ரோக்ராம் தான் பெண்களுக்கு. மையத்தூட்டில் கொளற மாதிரி சீரியல்ல கொளற ஆளுங்க ஒப்பரி மோசி. பாவம் அந்த பிள்ளைய ரோட்டில் வெட்டக்கரை விட்டாங்க. அவள் வெட்டக்கரை நடிச்சு காசை வண்டிக்கு போறாள். இவள் கரண்ட் பில்லு காசு காட்டி பார்க்க பார்த்து கொளற நிலைமை. அப்ப மார்க்க அறிவு எங்க போகுது? இல்லை. இப்படி திட்டமிட்ட ஒரு மூடல், ஒரு சதி நடக்குது. இதுல பலிக்கடாவாக இருக்கு.